குருவே துணை. வணக்கம். ஸ்ரீ மாந்திரிக பயிற்சி மையத்திலிருந்து குருஜி பேசுகிறேன். இப்போ வந்து இந்த சென்னையில் மெரினா கடற்கரை ஓரமாக தான் நம்ம நிற்கிறோம். ஏன்னா இந்த கடல்ன்றது ரொம்ப அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு இடம். இந்த சக்தி வாய்ந்த இடத்துக்கு நம்ம உடலுக்கும் ரொம்ப சம்மந்தம் உண்டு. என் குருநாதர் வந்து ஒரு நாள் எனக்கு ஒரு விஷயத்த சொன்னார். அது என்னன்னா, இப்போ வந்து ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் போகிறோம், எக்ஸ்ரே எடுக்கிறோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணுறோம். இப்படி பார்த்தா தான் அந்த நோய் என்னன்னு கண்டுபிடிக்க முடியுது. ஆனால் இது இல்லாத முன்னாடி காலத்தில் ஒரு ஐநூறு வருஷம் முன்னாடி எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, அது ஒரு வழிமுறை உண்டு. அந்த வழிமுறை வச்சு தான் இன்னாருக்கு இந்த நோய் இருக்கா இல்லையான்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. அது என்ன முறைன்னா புருஷ் சாயா தரிசனம். என்ன சொல்லுவாங்கன்னா புருஷ் சாயா தரிசனம், சாய தரிசனம்னு சொல்லுவாங்க அது பேர். அதை பற்றி என் குருநாதர் என்கிட்ட சொல்லும்போது நான் வந்து கேட்டேன் அவரை, ஐயா இது எப்படி எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லும்போது, ஒரு நாள் பௌர்ணமி வாப்பா உனக்கு கற்றுக் கொடுக்குறான்னாரு. அப்போ நான் என்ன பண்ணேன், பௌர்ணமி வரப்போ தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டு நாள் முன்னாடியே அவர்கிட்ட போய் சொன்னேன், சாமி இந்த மாதிரி சொன்னீங்கல்ல போகலாமா? போகலாம்பா, அதுக்கு சில முறைகள் உண்டு. ஆ சொல்லுங்க ஐயா நான் செய்கிறேன். அப்போ அவர் என்ன பண்ணார், போட்டுக்கின பழைய துணி ஒன்று போட்டுக்கப்பா, புது துணி ஒன்று எடுத்துக்கன்னாரு. அதே மாதிரி எடுத்துன்னு வந்தேன். முதல்ல இந்த கடலில் தான் குளிக்க சொன்னார். கடலில் தான் குளிக்க சொன்னார். குளித்தேன், அந்த ஈர துணியோடு வந்தேன். அதுக்கப்புறம் பழைய துணி, அந்த ஈர துணியை கழட்டி போட்டுட்டு புது துணியை கட்டிக்கிட்டு வந்து உட்காந்தேன். உட்காரும்போது அந்த புருஷ சாய தரிசனோட பயிற்சி எனக்கு கற்றுக் கொடுத்தார். கற்றுக் கொடுத்து எனக்கு வந்து அதை பார்க்க சொன்னார். நான் சொல்கிற மாதிரி பாருப்பா, அது உங்களுக்கு தெரியும். அப்போ நான் என்ன பண்ணேன்னா பார்த்தேன். எனக்கு வந்து அது வந்து அந்த அளவுக்கு தெரியல. தெரியாது இருக்கும்போது நான் வந்து கேட்டேன், ஐயா என்ன இப்படி இருக்குன்னா, எடுத்த உடனே இதில் வந்து உனக்கு மன அமைதி பெறாதனால உனக்கு தெரியாதப்பா, பழக்கத்தில் வரும்போது தெரியும். சரி அப்படின்னு சொல்லிட்டு அன்ன அன்னைக்கு வந்து அந்த பூஜை முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு போயிட்டோம். திருப்பி ஒரு நாள் என்ன இதே மாதிரி பௌர்ணமி வரும்போது எனக்கு வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு கூட்டின்னு வந்தார். கூட்டின்னு வந்து இதே இடத்துல அந்த திருப்பி எனக்கு அந்த பயிற்சி கொடுத்தார். அப்போ நான் பார்த்தேன். அது என்னன்னா, சந்திரனோட வெளிச்சத்தில் முழு சந்திரன் அன்னைக்கு அந்த வெளிச்சத்தில் நம்ம நிற்கும்போது அந்த சக்தி வந்து நம்ம உடம்புல இறங்குது. அந்த வித்தை கற்றுக்கணும், அந்த அந்த பயிற்சி பண்ணணும். அது பண்ணும்போது அந்த சாய தரிசன சக்தி வந்து உங்களுக்கு கிடைக்குது. அதில் அற்புதங்கள் என்ன, அப்படி கிடைச்சா என்ன பண்ணும், என்னதுனால அது பயனடையும். அதை பார்த்தோம்னா, ஒரு மனிதனை பார்த்துட்டு வானத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோட அவங்களோட உடலில் வந்த என்ன உடலில் பாதிப்புகள் இருக்கோ, என்ன நோய் இருக்குன்றது அப்படியே தெரியும். இது உண்மை. இதில் எத்தனை பேர் இந்த பயிற்சி பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியும். இது உண்மைங்க. இது அதே இல்லாத இந்த உடம்புல வேற என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அன்றது தெரியும். அது மட்டும் இல்லை, இந்த உடலுக்கு ஏதாவது ஆபத்து இருக்கா, ஏதாவது கண்டங்கள் இருக்கான்னு கூட நம்ம சொல்லலாம். அப்படி கண்டங்கள் வரும்போது எந்த இடத்துல அடிபடும், கையா காலா அன்றதை நம்ம பார்த்துக்க முடியும். இந்த புருஷ சாய தரிசனத்தில் இவ்வளோ விஷயம் இருக்குது. அதுதான் ஐநூறு ஆயிரம் வருஷம் முன்னாடி இந்த முறை தான் பயன்படுத்தினாங்க. இதில் அரு அற்புதமான விஷயம்லாம் சொல்லலாம், ஆனால் அது நல்லா இருக்காது, சொல்லக்கூடாதுன்னு குருநாதர் சொல்லியிருக்காரு. சில விஷயத்தை வெளியே சொல்லக்கூடாதுன்றதுக்காக. ஆனால் அந்த பயிற்சியோட தன்மை, அதோட பலாபலன் மட்டும் சொல்லிட்டேன். இது வந்து ரொம்ப அற்புதமான வித்தை. இது இந்த காலத்தில் அது எத்தனை பேர் தெரிஞ்சிருக்கான்னு தெரியல. ரொம்ப ரொம்ப அற்புதமானது. அதனால் வெறும் மந்திரம் மாந்திரிகம் அன்றது வந்து சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. இது எல்லாமே அற்புதமான தெய்வ சக்தி. திவ்ய சக்தியில் தேவ சக்தி. இது செஞ்சு அனுபவம் பட்டு இதில் வரக்கூடிய பலன்களை வந்து உண அது அனுபவிக்கும் போது அதோட அதோட சந்தோஷங்கள் என்னன்னு தெரியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, அவன் என்ன பாவம் மாந்திரிகம், அதோட பெரிய விஷயம். அற்புதமான தெய்வ சக்தி. நீ வந்து துர்மாந்திரிகம் பிரயோகத்துக்கு போவேனா, சித்தர்கள் முறை உண்டு. ஒரு மனிதனை தெய்வமாக்கலாம், மனிதன் என்ற என்றவனும் தெய்வமாக முடியும். அந்த அளவுக்கு இதுல இருக்கு. அதனால பயன்படுத்திக்குங்க. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா வழிமுறை தெரியும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.